Valluvan திரைப்படத்தின் ஆடியோ டீசர் வெளியீட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி அனைத்து உறவுகளுக்கும், யாரை சொல்கிறதுன்னு தெரியல, ஜாம்பவான்கள் இந்த மழையிலையும் ஒவ்வொருத்தரையும் வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட பொக்கிஷங்கள் எல்லாருமே அத்தனை பேரும் இந்த காற்று மழையை கூட பொருட்படுத்தாமல் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நேரத்தில் வந்திருக்காங்கன்னா இதுதான் உண்மையான அன்பு. இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே அன்புக்காக தான் வந்திருக்காங்க எல்லாருமே. அதனால் எல்லாருக்குமே வந்துட்டு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் thank you sir, very very thank you sir. Valluvan ஆக்சுவலாக இந்த கதை ஒரு குறளோட பேஸில் பண்ணியிருக்கேன். கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குழ் களை கட்டதனோடு நேர். ஒரு குறளோட பேஸு. எவன் ஒருவன் நாட்டில் அநீதி செய்கின்றானோ அவனை கொலை செய்வது தர்மமாகுமே தவிர அதர்மமாகாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. நற்பெயரை காப்பதற்கு கலைப்பயிரை எப்படி பிடிங்கி எறிகிறோமோ அதற்கு சமம்னு சொல்றாரு வந்துட்டு. ஆக்சுவலாக இந்த பேஸில் தான் வந்துட்டு இந்த ஸ்கிரிப்டை வந்துட்டு த்ரில்லர் ஸ்கிரிப்டாக, கமர்ஷியல் த்ரில்லராக எல்லாமே வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க மாதிரி இந்த ஸ்கிரிப்டை வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இயற்றப்பட்ட சட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு கேட்டால் அண்ணல் அம்பேத்கர் சட்ட கடவுள். ஆக்சுவலாக அவர் எழுதப்பட்ட சட்டங்கள் எல்லாமே தப்பு பண்ணவன் தப்பிக்கக்கூடாது, அப்பாவிகள் தண்டிக்கக்கூடாதுன்னு தான் வந்து சட்டங்கள் இயற்றப்பட்டார். ஆனால் இன்றைக்கி யாருமே வந்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற நல்ல விஷயங்களை இன்றைக்கி யாருமே வந்துட்டு படிக்கிறது இல்லை. அதுக்குள்ளே இருக்க ஓட்டைகள் மட்டுமே படித்து இன்றைக்கி வந்து தப்பு பண்ணுறவங்களாம் தப்பிக்கிறதுக்கு உண்டான வழிகளே வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அதோட பாதிப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயமாகவும் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது இன்னைக்கு நாடு சீரழிஞ்சிட்டு இருக்குன்னு கேட்டால் முக்கிய காரணம் என்னென்னா, இந்த சட்டங்கள் வந்துட்டு மக்களுடைய பாதுகாக்க இயற்றப்பட்ட இந்த சட்டம் மக்களுக்கு வந்து பாதுகாக்க கொடுக்க வேண்டிய யாருக்கிட்ட இந்த சட்டத்தை ஒப்படைச்சிருக்காங்களோ அவங்க தான் இந்த நாட்டை சீரழிச்சிட்டு இருக்காங்க. சட்டத்துக்கு வெளியில இருக்கவங்க தப்பு பண்ணா சட்டத்தை கையில் வச்சுட்டு இருக்கவங்க தண்டனை கொடுக்குறாங்க. ஆனால் சட்டத்தை கையாளுற பர்சன் எல்லாம் தப்பு பண்ணா இவங்களுக்கெல்லாம் தண்டனை யார் கொடுக்குதுன்னு தெரியல. இதில் பாதிக்கப்பட்ட ஒருத்தனுடைய வேதனைகள் வலிகள் தான் இந்த படமாக பண்ணியிருக்கேன்.
இந்த படம் முடியுமான்னு ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப யோசித்தோம். பட்டு இந்த கூட்டம் எல்லாரையும் பார்க்கும்போது பாதி ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த திரைப்படத்துக்காக கஷ்டப்பட்ட எல்லாருக்கும், ட்ராலி தள்ளினவங்கலேருந்து, சாப்பாடு போட்டவங்கலேருந்து, ஆக்ட் பண்ணதுலேருந்து எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்குது, அடுத்த படத்தை இன்னொரு அடுத்த படம் எடுப்போம்னு. கண்டிப்பாக தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை வாழ வைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம்.
இல்லை, ஆக்சுவலாக வந்து எங்களோட பிளான் வந்து கன்னட படம் தயாரிக்கணும்னு தான் பார்ட்னர் ஷைலு சொன்னா போல. நான் தான் தமிழ்நாட்டில் ஒரு ஃபஸ்ட்டு படம் எடுக்கணும், செல்வமணி சார் மாதிரி ஒரு ஜாம்பவான் வந்து உட்காந்துருக்கும் போது அவருக்கு முன்னாடி நம்ம பெப்சி தொழிலாளர்களுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச இதுவே பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த படத்தை தமிழில் எடுத்தோம். Proud to be I am a Tamilan.
இது ஆடியோ லான்ச் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸ் எடுத்துக்கிறேன், ஏன்னா இன்னும் நிறைய பேர் பேசணும். இந்த படத்தோட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது வந்து இந்த ஹீரோனால. அவர் தான் என்ன ரெஃபர் பண்ணார். So thank you sir. First அவர் என்னை ரேண்டமாக கால் பண்ணி என்னோட முந்தின படங்கள் பார்த்துட்டு ரெஃபர் பண்ணார். அதுக்கப்புறம் டைரக்டர் ப்ரொடியூசரை மீட் பண்ணும்பொழுது டைரக்டர் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீடம் கொடுக்குறேங்க, இந்த படத்துக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ அதுக்கு ரொம்ப thanks sir. Shankar sir sir thank you. அப்புறம் ஷைலு சார், ஒரு ப்ரொடியூசராக அவர் சொன்ன மாதிரி தமிழ் சினிமாவை வாழ வைக்க வந்திருக்கேன் அப்படின்லாம் சொன்னார். அந்த மாதிரி அவர் நிஜமாவே நிறைய படங்கள் பண்ணணுன்ற ஒரு மோட்டிவோட வந்திருக்காரு. ஸோ அப்படி வரும்பொழுது நிறைய புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, மியூசிக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதில் ஒருத்தர் அவர் ரெஃபர் பண்ணார், டாக்டர் மேரி சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க திருவாரூரில் வந்து ஒரு ஸ்கூல் பிரின்ஸிபலாக இருக்காங்க, வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். அவங்கள வந்து அவர் ரெஃபர் பண்ணார். நான் சொந்தக்காரர் யாரோ இருப்பாங்கன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு ரேண்டமாக ஃபேஸ்புக்கில் அவங்க எழுதி அவங்களோட தமிழோட எழுத்துக்கள் எல்லாம் பார்த்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார் ஷைலு சார். அந்த மாதிரி நிறைய பேரை வந்து இதில் வாய்ப்பு கொடுங்க, யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுங்க, நல்லா திறமையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்கு ரொம்ப thanks sir, Shailu sir. நான் நிறைய பேரை இந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ண முடிஞ்சது சினிமாவில். ஸ்வஸ்திகான்னு ஒருத்தங்க பாடியிருக்காங்க, சங்கவின்னு ஒரு கவிஞர் எழுதியிருக்காங்க, டாக்டர் மேரி சுரேஷ் எழுதியிருக்காங்க, மெட்ராஸ் மீரான் அப்படின்னு ஒருத்தர் கானா பாட்டு எழுதியிருக்காரு, அப்புறம் அந்தோனி தாசன் அவர்கள் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ரெனோன்டு ஆர்டிஸ்ட் ப்ளஸ் ஒரு அப்கமிங் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்காங்க. அதுக்கு ஷைலு சாருக்கு ரொம்ப thanks.
சமீபத்தில் ஒரு பாடல், அரங்கு அதிரட்டுமே விசில் பறக்கட்டுமேன்ற மாதிரி இந்த திரையரங்கு நிறைஞ்ச ஒரு இடத்த பார்க்கப்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அண்ட் வள்ளுவன் குழுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். வள்ளுவன் வந்து படமாக தயாரப்ப வந்து நான் உள்ளே இருந்தேன். ஸோ டைரக்டர் சங்கர் சாரதி நிறைய ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் வந்து இந்த ஒவ்வொரு படத்தில் வந்து நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து சேர்த்தாரு. இப்போ சங்கர் சார், I guess நீங்கள் ஆசைப்பட்டது நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் பார்க்குறப்ப ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த படத்தில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே முக்கியமாக சொல்லணும். கேமராமேன் சுரேஷ் பாலா ரொம்ப அமைதியாக இருப்பார். மியூசிக் டைரக்டர் அஸ்வத் கூட நான் வரப்போ தான் பேசிட்டு இருந்தேன். அவ்வளோ விஷயம் பட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்காரு. ரொம்ப நல்லா இருந்தது சார். பர்டிகுலராக அந்த லாஸ்ட் சாங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் எடிட்டிங் ரொம்ப நல்லா இருந்தது.
டெக்னீஷியன்ஸ் பை சொல்லணும். அப்புறம் மேனேஜிங், இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ண தயாரிப்பு நிர்வாகிகள் எல்லாமே வந்து நண்பர்கள் தான் வந்து குழுவாக சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கல் வைஸ் பாஸ்கரனாலேருந்து மாரியப்பன் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. கோஆர்டினேஷனே ரொம்ப அழகாக இருந்தது இந்த படத்தில். அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட் சொல்லணும், சேட்டன் வாவ், எமோஷன்ஸ் ரொம்ப அழகாக டெலிவர் பண்ணியிருந்தீங்க. எனக்கு அந்த சாங், அந்த லாஸ்ட் சாங் இன்னும் எனக்கு கண்ணிலே நிற்கிது. யூடியூப் மேம், எங்களுடைய தமிழ்நாட்டோட ஐஸ்வர்யா ராய்ன்னு சொல்லுவாங்களே, ரொம்ப அழகாக இருக்கீங்க ஃப்ரேமில், இன்னும் அழகாக. இந்த படத்தில் இருந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய என்ன சொல்லலாம்னா ப்ரேயர்ஸ். இன்னும் நீங்கள் நிறைய பெரிய இடத்துக்கு வரணும். அதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் சொல்லணும்னா ப்ரொடியூசர்ஸ் ஷைலு அண்ணா, ராஜு அண்ணா, பாலா அண்ணா எல்லாருமே வந்து ஆஸ்திரேலியன் சிட்டிசன். அவங்க எல்லாமே பார்க்குறப்போ அப்படி தான் பேசுவாங்கன்னு பார்த்தா அப்படி இல்லை, ரொம்ப சிம்பிளாக கலோக்கியலாக இப்போ எப்படி பேசினாரோ அது மாதிரி தான் எப்பயும் லைவாக இருப்பாங்க. பாலாவாக இருக்கட்டும், ஷைலு அண்ணா, ராஜு அண்ணா, அவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸில் போனாலே அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். இப்போது பாலா அண்ணா வந்தோடனே ஒரு வார்த்தை சொன்னார், இந்த படத்தை எடுத்தவங்களுக்கும் சாப்பாடு போட்டவங்களுக்கும் நன்றி அப்படின்னு. அது உள்ளே இருந்து வந்தது. ஏன்னா ஆக்சுவலாக வந்து ப்ரொடக்ஷன் அவங்களோட ப்ரொடக்ஷன் அந்த அளவு இருந்தது. எல்லாரும் யார் வேணால் வந்தாலும் என்ஜாய் பண்ணி சாப்பிடணும் எல்லான்ற அதை தான் திருப்பி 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 சொல்லிட்டே இருப்பார். படம் நீங்கள் எப்படி எடுங்க சங்கர், பிரச்சனை இல்லை, வந்தவங்களாம் நல்லா சாப்பிடணும், என்ஜாய் பண்ணணும். மெயினாக வந்து சம்பளம் கரெக்டாக ஆன் டைமுக்கு போகணும் ஒரு ப்ரொடக்ஷன் எனக்கு நல்லா தெரியும். ஷைலு அண்ணா, thanks for that. எல்லாருக்கும் கரெக்ட் டைமில் பேமெண்ட் ரிலீஸ் ஆகிட்டே இருந்தது. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. Thank you. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எனக்கு சான்ஸ் கிடச்சி மிஸ் ஆயிடுச்சுன்னு என்னன்னு தெரியல. எனிவே அடுத்தடுத்து அவங்களோட ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ண வாய்ப்புகள் இருக்கும்னு நம்புகிறேன். வந்திருக்க கெஸ்ட் எல்லாருக்கும் நன்றி. இந்த அரங்குக்கு வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி.
ரொம்ப வந்து சீரியஸாக பேசி பேசி இந்த சினிமாவில் நம்ம திருத்த போகிறோம், நம்ம வாழ வைக்க போகிறோம். இப்போ தயாரிப்பாளர் சொன்னார், உங்கள் தமிழ் சினிமா வாழ வைக்கிற பாவம் அவருக்கு, அவர் தெரியல, நம்ம தமிழ் சினிமாவுக்காகவே தான் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் சொல்கிறத தப்பாக சொல்லிட்டாரு. தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறதுக்காக தான் நாங்களும் கஷ்டப்பட்டுருக்குறோம். ரொம்ப கஷ்டப்படுறவர் செல்வமணி சார். ஏன்னா தினம் தினம் பஞ்சாயத்து, தினம் தினம் இந்த சினிமாவுக்கு வேற ஒரு லெவலுக்கு நம்ம சினிமாவை கொண்டு போவாங்க. வெளிநாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முதல் ஒரு டிக்கெட் வாங்கும் போதே அந்த டிக்கெட் காசில் ஹீரோவுக்கு ஒரு பர்சன்டேஜ் சம்பளம் போயிடும், டைரக்டருக்கு ஒரு பர்சன்டேஜ் போயிடும், நடித்த நடிகர்களுக்கு போயிடும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போயிடும், தயாரிப்பாளருக்கு காசு போயிடும். ஒரு டிக்கெட் நம்ம வாங்கும் போதே அந்த மாதிரி தமிழ் சினிமா உருவாகணும். அப்போ தான் நேர்மையாக படம் எடுக்கிறவங்க நேர்மையாக படம் எடுப்பாங்க. நல்ல படங்களுக்கு அப்பப்போ அவங்களுக்கு உண்டான வெகுமதி வந்து சேரும், லாபங்கள் வந்து சேரும்.